ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வாமனரா அவதரிச்சு நடத்தின திருவிளையாடலை சுகாச்சாரியார் சொல்ல கேட்டோம். தொடர்ந்து பரீட்சித் கேட்கிறார். பிரம்மரிஷி, பகவானோட லீலைகள் எல்லாம் விந்தையாவே இருக்கு. முதல்ல ஒரு சமயம் பகவான் தன்னோட யோக மாயையால Matsyavataram எடுத்து லீலைகள் புரிஞ்சாதாமே, அந்த ஆதி அவதார கதையை கேட்க விரும்புகிறேன். மகரிஷி, பகவானோ சக்திகள் அத்தனையும் பொருந்தினவர். அப்படி இருக்கிறப்ப ஏன் மக்கள் அருவருக்கக்கூடியதான தமோகுணம் நிரம்பினதான பொறுக்க முடியாத நாற்றம் உடையதான மீன் பிறவியை எடுக்கணும்? மாமுனிவரே, பகவானோட சரித்திரம் ஜீவராசிகள் அத்தனைக்கும் நலம் கொடுக்கக்கூடியது, இன்பம் ஊட்டக்கூடியது. அதனால தயை கூர்ந்து பகவானோட லீலா விசேஷங்களை ஒன்ன விடாம முழுமையா எங்களுக்கு சொல்லணும். சூத புராணிகர் சொல்றார். சௌனகாதி மகரிஷிகளே, மன்னன் பரீட்சித் இப்படி வேண்டி கேட்டுக்க சுகபிரம்ம ரிஷி பகவான் ஸ்ரீமன் நாராயணனோட மத்ஸ்யாவதார திருவிளையாடலை வர்ணிக்கத் தொடங்கினார். பரீட்சித், பகவான் யாருக்கும் எதற்கும் ஆட்படாத சுதந்திர புருஷன். அவருக்கு மிக்காரும் இல்லை, ஒப்பாரும் இல்லை. இருந்தாலும் பசுக்கள், அந்தணர்கள், தேவர்கள், சாது ஜனங்கள், வேதங்கள், தர்மம், செல்வம் இவற்றையெல்லாம் காக்கிறதுக்காக பல பல அவதாரங்களை மேற்கொள்றார். பகவான் சர்வசக்தர். பெரியது சின்னது, உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளேயும் காற்று மாதிரி இருந்துகிட்டு பல பல திருவிளையாடல் புரியறார். ஆனா அந்த ஜீவராசிகளோட புத்திக்கு ஆட்பட்ட குணங்கள்ல தன் அடிமைப்பட்டு சின்னது தாழ்ந்ததுங்கிற நிலையை அவர் அடையறதில்லை. ஏன்னா அவர் எந்த ஒரு குணத்துக்கும் வசப்பட்டவர் இல்லையே. அவர் காற்று மாதிரி நிர்குணஸ்வரூபர். மன்னனே, இப்ப நடக்கிற கல்பத்துக்கு முந்தின கல்ப காலத்தோட முடிவுல பிரம்மதேவர் கண்ணயர்ந்தப்ப பிராமங்கிற நைமித்திக பிரளயம் தோன்றுச்சு. அப்ப இந்த மண்ணுலகம் முதலான அத்தனை லோகங்களும் கடல்ல ஆழ்ந்துச்சு. அந்த நேரம் பிரம்மதேவருக்கு இரவு வேளை. அதனால அயர்ந்த தூக்கம் வர கொஞ்சம் தூங்க நினைச்சார். அப்ப வேதங்கள் அவரோட திருவாயில இருந்து வெளிப்பட்டுச்சு. அப்ப அங்க பக்கத்துல இருந்த ஹயக்ரீவன்கிற அசுரன் தன்னோட யோக சக்தியால அதை அபகரிச்சுக்கிட்டான்.
இதை அறிஞ்ச சர்வசக்தரான சகல பயத்தையும் போக்கி காத்திருப்பவரான ஸ்ரீ ஹரி மத்ஸ்யாவதாரத்தை ஏற்றார். அந்த சமயத்துல அங்க சத்தியவிரதன்கிற பெரிய மனசு படைச்ச பகவத் பக்தன் ஒருத்தன் தண்ணீரை மட்டும் பருகிக்கிட்டு பகவான் ஸ்ரீமன் நாராயணனையே தியானிச்சுக்கிட்டு தவம் பண்ணிக்கிட்டு வந்தான். இந்த சத்தியவிரதன் தான் இந்த மகா கல்பத்துல சூரிய தேவனோட மகனான ஸ்ராத்த தேவன். அவனைத்தான் பகவான் ஸ்ரீஹரி வைவஸ்வத மனுங்கிற ஏழாவது மனுவா நியமிச்சார். ஒரு சமயம் வைகை நதியில இந்த சத்தியவிரதன் ஜலதர்ப்பணம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப அவனோட கூப்பின கைகள்ல இருந்த நீர்ல ஒரு சின்ன மீன் காணப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல பாண்டிய தேச மன்னனான அந்த சத்தியவிரதன் தன்னோட கைகள்ல வந்து சிக்கின அந்த மீனை நீரோட அந்த நதியில போட்டுட்டான். உடனே அந்த சின்ன மீன் கருணை உள்ளம் படைச்ச அந்த அரசனை பார்த்து கேட்டுச்சு, மன்னனே, நீங்க ஏழை பங்காளன் இல்லையா? நீர்வாழ் பிராணிகள்ல சில கொடிய பிராணிகள் தங்களோட இனத்தையே சாப்பிட்டுடுதுங்கிறது நீங்க அறிஞ்சது தானே? அதை பார்த்து பயந்து தானே நான் தங்களோட கைகளில் வந்து சேர்ந்தேன். அப்படி இருக்கிறப்ப என்னை திரும்பவும் ஏன் நதியில விடுறீங்க? தனக்கு அருள் புரியறதுக்காகவே மிக்க கருணையோட பகவான் இப்படி மீன் உருவம் எடுத்து வந்திருக்காருங்கிறதை அறியாத அந்த அரசன் அந்த மீனை காக்க நினைச்சான். மிக்க கருணையோட அதை தன்னோட கமண்டல நீர்ல இட்டுக்கிட்டு தன்னோட ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போனான். ஆசிரமத்துக்கு வந்த அதே இரவுல அந்த மீன் அந்த கமண்டல நீர்லயே பெருசா வளர்ந்தது. அந்த கமண்டலம் அதுக்கு போதுமானதா இல்லை. அப்ப அந்த மீன் அரசனை பார்த்து சொல்லுச்சு, மன்னனே, இந்த கமண்டலுல கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னால இருக்க முடியல. அதனால நான் நலமா வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய இடத்தை எனக்கு கொடுத்துருளுங்க. உடனே அரசனும் அந்த மீனை தன்னோட கமண்டலத்துல இருந்து வெளியே எடுத்து ஒரு பெரிய தொட்டியில இட்டான். ஆனா விட்ட ஒரு முகூர்த்தத்துல அந்த மீன் மூணு முழ நீளம் வளர்ந்துடுச்சு. மன்னனே, இப்ப இந்த தொட்டியும் எனக்கு போதுமானதா இல்லை. நான் உன்னோட அடைக்கலமா வந்திருக்கேன். அதனால நான் வசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பெரிய இடத்தை தந்தருளணும். பரீட்சித், அந்த அரசனும் அந்த மீனை தொட்டில இருந்து எடுத்து ஒரு பெரிய ஏரியில விட்டான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த மீன் பெரிய மீனா வளர்ந்து அந்த ஏரியையே சூழ்ந்துக்குச்சு.
அரசனே, நானும் நீர்வாழ் பிராணி. இந்த ஏரியும் நான் வசிக்கிறதுக்கு போதுமானதா இல்லை. என்னை காக்கணும்னா தண்ணி வற்றாத பெரிய ஏரியில என்னை கொண்டு போய் விட்டுடுங்க. மீன் இப்படி சொல்ல மன்னனும் ஒவ்வொரு நீர்நிலையா எடுத்துட்டு போனான். ஆனா அந்த மீன் அந்த அத்தனை நீர்நிலையுமே ஆக்கிரமிச்சு பெருசா வளர முடிவா அதை கடல்ல விட்டுட்டான். கடல்ல விட்டதுமே அந்த மீன், வீரனே, கடல்ல வாழற பலமான திமிங்கிலங்கள்லாம் என்னை விழுங்கிடுமே, அதனால என்னை கடல்ல விட்டுட்டு போகாதீங்க. மீனோட இனிமையான ஆனா பரிதாபமான வார்த்தையை கேட்ட மன்னன் கேட்டான், மீன் உருவம் ஏத்துக்கிட்டு என்ன மதிமயங்க செய்யற நீங்க யார்? நீங்க ஒரே பகல்ல நானூறு யோஜனை பரப்பி இருக்கிற பெரிய ஏரியையே ஆக்கிரமிக்கிற மாதிரி வளர்ந்துட்டீங்களே. இவ்வளவு பெருமை படைச்ச ஒரு நிர்வாழ் பிராணியை இதுவரைக்கும் நாங்க பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. நிச்சயம் நீங்க அழிவற்ற சர்வ சக்தி படைச்ச சர்வாந்தர்யாமியான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தான். சகல ஜீவராசிகளுக்கும் அருள் புரியறதுக்காகவே நீர்ல வாழற மீனுரு தாங்கி வந்திருக்கீங்க. நீங்க இந்த பிரபஞ்சத்தையே படைச்சு காத்து ஒடுக்கிற புருஷோத்தமனான பகவானே தான். தங்களை நான் வணங்குறேன். எம்பெருமானே, நாங்க தங்களையே சரணமடைஞ்ச அடியார்கள். எங்களுக்கு புகலிடம் நீங்க இல்லையா? திருவிளையாடல் புரியறதுக்குன்னே நீங்க மேற்கொள்ளுற அவதாரங்கள் அத்தனையுமே உயிரினத்தோட நன்மைக்காகவே. இருந்தாலும் மீனா திருமேனி தாங்கி வந்திருக்கிறது என்ன காரணத்துக்காகவோ அதை அறிஞ்சிக்க ரொம்பவும் ஆவலா இருக்கேன். செந்தாமரை கண்ணனே, சரீரத்தின் மேல அபிமானம் வச்சிருக்கிற மக்கள் கிட்ட அடைக்கலம் வேண்டறதோ அடைக்கலம் அடையிறதோ பயனில்லாம போகும். ஆனா சகல ஜீவராசிகளுக்கும் நலனையே வேண்டற ஏழை பங்காளரான தங்களோட திருவடிகளை சரணம் பற்றுறது என்னைக்குமே பயனற்று போறதில்லை. ஏன்னா இப்போ நீங்க வியக்கத்தக்க இந்த மீன் உருவான திருமேனியை எங்களுக்கு காட்டியருள நீங்களே. அப்பப்பா, என்ன விந்த! சுகாச்சாரியார் சொல்றார். தன்னோட பரம பக்தனான மன்னன் சத்தியவிரதன் இப்படி இறைஞ்சி வேண்ட தனக்கு ஒப்பில்லாத இறையடியார்கள் கிட்ட மிகுந்த கருணை கொண்ட பகவான் மத்ஸ்யமூர்த்தி அவனுக்கு நன்மை புரியறதுக்காகவும் அவனோட விருப்பத்தை நிறைவேற்றி அருளறதுக்காகவும் யுக முடிவுல தோன்றுற ஊழி பெருங்கடல்ல நீந்தி விளையாடவும் எண்ணம் கொண்டு பேசலானார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் எட்டாவது ஸ்கந்தத்துல இருபத்தி நாலாவது அத்தியாயம் தொடரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.